கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அதில் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான் என்ற வார்த்தையின்படி நாம் தியானம் செய்யும்படியாய் யாக்கோபு 1வது அதிகாரத்தை தியானம் செய்து இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறோம். ஒருவேளை எனக்கு வாசிக்க தெரியுது பைபிள்லாம், அது எப்படி தியானம் பண்ணணும் எனக்கு தெரியலையே, வேதத்தை நான் வாசிக்கிறேன், ஆனால் அதுதான் எனக்கு தெரியுது, அதை கூட நான் அப்பப்போ மறந்துடுறேன், ஆனால் எப்படி தியானிக்கிறது அப்படின்னு நினைக்கிறவர்கள் நிச்சயமாக இந்த வீடியோவை பாருங்கள். இது இதோட முடியாது. யாக்கோபினுடைய எல்லா அதிகாரத்தையும் தியானிப்போம். சங்கீதம் அதிகமாக வேதத்தை நாம் ஒவ்வொரு அதிகாரமாய் நாம் தியானிப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை அந்த தியானிக்கிற மனிதன் பாக்கியவான். எப்போ? இரவும் பகலும். வேதத்தை பாருங்க, உங்களுக்கு இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு புரியும். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. தியானிக்க எனக்கு தெரியலை அப்படின்றவங்களுக்கு, புதிதாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, இன்னும் நான் எனக்கு வேதத்தை எனக்கு வாசிக்க தெரியலை, எனக்கு சிலருக்கு தெரியாது, சத்தியத்தை தெரியாது, பைபிள் படிக்கிறீங்களான்னு தெரியலம்பாங்க, அவர்களுக்கு இதை நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா ஒவ்வொரு வசனத்தையும் வாசித்து வாசித்து அந்த அதிகாரம் முழுவதையும் நாம் தியானித்திருக்கிறோம். அதனால் அந்த மாதிரி ஆளுகளுக்கு நீங்கள் அனுப்புங்க. இது உங்களுக்கு ஆசீர்வாதம், அவங்களுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும். பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் பயணிப்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அநேகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் பிரியமானவர்களே. தொடர்ந்து வீடியோ வெளிவரும், நீங்கள் பாருங்கள். என்னோட எல்லா வீடியோவும் சாயந்தரம் 5 to 6 நான் போடுறேன். அடுத்து ஒரு சின்ன கதை மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த கதையின் மூலமாக நம்ம ஜெபிக்கிற மாதிரி அதையும் பாருங்கள். எல்லா வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.